இந்த மஹேந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே எண்பது சதவீதம், பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூஷனும் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஏனி கேரியல் மட்டும் கிடையாது. பதினொன்று ஐம்பதுக்கு கிடைக்கும். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த மஹேந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே எண்பது சதவீதம், பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூஷனும் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஏனி கேரியல் மட்டும் கிடையாது. பதினொன்று ஐம்பதுக்கு கிடைக்கும். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க. இந்த மஹேந்திரா டூரிஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு சிங்கிள் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஆப்பில் எடுத்து செக் பண்ணி போட்டிருக்கேன். நாலு டயருமே எண்பது சதவீதம், பாடி லைன் இன்ஜின் சுத்தமாக இருக்கும். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூஷனும் பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஏனி கேரியல் மட்டும் கிடையாது. பதினொன்று ஐம்பதுக்கு கிடைக்கும். யாருக்கும் தேவைப்பட்டால் மட்டும் கூப்பிடுங்க.